அல்லாஹ்வின் அழகிய திருநாமங்களும் அதன் பொருளும். யா ரஹ்மானு அளவற்ற அருளாளனே, யா ரஹீமு நிகரற்ற அன்புடையோனே, யா மலிக்கு மன்னனானவனே, யா குத்தூசு பரிசுத்தமானவனே, யா சலாமு சாந்தியளிப்பவனே, யா முஃமினு அபயமளிப்பவனே, யா முஹைமினு பாதுகாவலனே, யா அஜீஜு யாவையும் மிகைப்பவனே, யா ஜப்பாரு சமநிலையாக்குபவனே, யா முத்தகப்பிரு பெருமையுள்ளவனே, யா காலிக் சிருஷ்டியாளனே, யா பாரிவு ஆத்மாவை அமைப்பவனே, யா முசவ்விரு உருவமைப்பவனே, யா கஃபாரு பிழை பொறுப்பவனே, யா கஹ்ஹாரு அடக்கி ஆள்பவனே, யா வஹ்ஹா யா வஹ்ஹாபு பெருங்கொடையாளனே, யா ரஸ்ஸாகு இரணம் அளிப்பவனே, யா ஃபத்தாஹு வெற்றியளிப்பவனே, யா ஆலிமு யாவும் அறிந்தவனே, யா காபிலு கைவசப்படுத்துபவனே, யா பாசிது தாராளமாக கொடுப்பவனே, யா சா யா ஹாபிலு தாழச் செய்பவனே, யா ராஃபிவு உயர்த்துபவனே, யா முஇஜ்ஜு மேன்மையடையச் செய்பவனே, யா முதில்லு இழிவடையச் செய்பவனே, யா சமீவு யாவையும் கேட்பவனே, யா பசீரு யாவையும் பார்ப்பவனே, யா ஹக்கமு தீர்ப்புச் செய்பவனே, யா அத்துலு நீதி செய்பவனே, யா லத்தீபு பட்சமுள்ளவனே, யா கஃபீரு உணர்ந்தவனே, யா ஹலீமு அமைதியானவனே, யா அலீமு மகத்துவமுள்ளவனே, யா கபூரு பாவம் தீர்ப்பவனே, யா சக்கூரு நன்றி பாராட்டுபவனே, யா அலியு உன்னதமானவனே, யா கபீரு பெரியோனே, யா ஹஃபீலு மேனி காப்பவனே, யா முகீத்து பழிப்போனே, யா ஹசீபு கணக்கு கேட்பவனே, யா ஜலீலு மாண்பு மிக்கவனே, யா கரீமு கொடை கொடுப்பவனே, யா ரகீபு கண்காணிப்பவனே, யா முஜீபு முறையீட்டை ஏற்பவனே, யா வாசிவு எங்கும் நிலவுபவனே, யா ஹக்கீமு நுண்ணறிவுள்ளவனே, யா வதூது உள்ளன்பு மிக்கவனே, யா மஜீது தலைமை தாங்குபவனே, யா பாயிது தட்டி எழுப்புவோனே, யா சஹீது சாட்சியுடையவனே, யா ஹக்கு சத்தியமானவனே, யா வக்கீலு பொறுப்பு ஏற்பவனே, யா கவியு வல்லமை மிக்கவனே, யா மத்தீனு உறுதியானவனே, யா வலியு கிருபை செய்பவனே, யா ஹமீது புகழுக்குரியவனே, யா முஹ்சி தீர்க்கமாய் தெரிந்தவனே, யா முப்திவு ஆதியில் வெளியிடுபவனே, யா முயீத்து இறுதியில் மீட்டுக் கொள்பவனே, யா முஹ்யி உயிர்ப்பிப்பவனே, யா முமீத்து மரணிக்கச் செய்பவனே, யா ஹய்யு நித்திய ஜீவியானவனே, யா கய்யூமு என்றும் நிலைத்தவனே, யா வாஜிது கண்டுபிடிப்பவனே, யா மாஜிது தலைமை வகிப்பவனே, யா வாஹிது தனித்தவனே, யா அஹது ஒருமைக்குரியவனே, யா சமது தேவையற்றவனே, யா காதிரு ஆற்றல் உள்ளவனே, யா யா முக்ததிரு ஆற்றல் பெறச் செய்பவனே, யா முகத்திமு முன்னேறச் செய்பவனே, யா முஅக்கிரு பின்தங்கச் செய்பவனே. யா அவ்வலு ஆரம்பமானவனே. யா ஆஹிரு இறுதியானவனே. யா லாஹிரு பகிரங்கமானவனே. யா பாத்தினு அந்தரங்கமானவனே. யா வாலி அதிகார பொறுப்புள்ளவனே. யா முத்தஆலி உயர் பதவி உள்ளவனே. யா ஃபர்ரு நன்றியளிப்பவனே. யா தவ்வாபு பச்சாத்தாபிகளை மீட்பவனே. யா முன்தகிமு பழிவாங்குபவனே. யா அஃபுவ்வு சகிப்பவனே. யா ரவூஃபு இரக்க சிந்தனையுள்ளவனே. யா மாலிகுல் முல்க் அரசாட்சிக்கு உரியவனே. யாதல் ஜலாலி வல் இக்ராம் கீர்த்தியும் சிறப்பும் உள்ளவனே. யா முக்சிது நியாயம் செய்பவனே. யா ஜாமிஉ சகலமும் பொதிந்த பொதிந்தவனே. யா கனியு தேவையற்றவனே. யா முக்னி தேவையற்றவனாக ஆக்குபவனே. யா மானிஉ துன்பம் தடுப்பவனே. யா லாரு துன்பமடையச் செய்பவனே. யா நாஃபிஉ பயனளிப்பவனே. யா நூரு ஒளியளிப்பவனே. யா ஹாதி நேர்வழி செலுத்துபவனே. யா பதீஉ புதுமை செய்பவனே. யா பாகி நிலையாக இருப்பவனே. யா வாரிது உரிமையாளனே. யா ரஷீது நேர்வழியில் இருப்பவனே. யா சபூரு பொறுமையாளனே.